தமிழ் கிரிட்டிக் அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் எஸ்ஐபியில் தான் காம்பவுண்டிங் கிடைக்குமா, மேனுவல் எஸ்ஐபி பண்ணுனாலும் காம்பவுண்டிங் கிடைக்குமான்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி அவங்க பேர் போலவே கேள்வியும் பயங்கரமாக இருக்குது. எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி சொன்னாலே சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இதை நான் காமெடியாக கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். எஸ்ஐபின்னா சும்மா இருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நீங்கள் எஸ்ஐபியை போட்டுட்டு நீங்கள் தொடர்ச்சியாக கட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா தான் அது காம்பவுண்டிங் கரெக்டாக ஒர்க் ஆகும். மேனுவலாக உங்களால் எஸ்ஐபி பல சமயங்களில் பண்ண முடியறது கிடையாது. காரணம், நம்ம அன்றைக்கி சாட்டர்டே சண்டே லீவாக இருக்கும் அந்த டேட்டில், அதனால் வேண்டான்னு விட்டுருப்போம். இல்லை நம்மளுக்கு வேறு வேலைகள் இருக்கும், அதனால் விட்டுருவோம். நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்க மாட்டோம். இந்த காரணங்கள்னால தான் அதை ECS mandate கொடுத்து கம்பல்சரி அதை ஆட்டோ டெபிட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணுறோம். ஸோ ரெண்டுலேயுமே காம்பவுண்டிங் ஆகும். என்ன எல்லாருக்கும் ஒரே மாதிரி மெக்கானிசம் தான். ஆனால் மேனுவலாக நம்ம பண்ணும்போது கரெக்டாக ஞாபகம் வச்சு பண்ணணும். உங்களுக்கு அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குது, மாதம் மாதம் கரெக்டாக ஞாபகம் வச்சு 5ஆம் தேதி என்ன எல்லா மாதமும் 5ஆம் தேதி நான் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களால் பண்ண முடியும்னா தாராளமாக பண்ணுங்கள். இல்லை அது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த ரிஸ்க்கை எடுக்காமல் எஸ்ஐபி டேட்டை ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை தொடர்ச்சியாக கட்டிக்கிட்டு வாங்க எஸ்ஐபியில், அதுவே நல்ல காம்பவுண்டிங்கில் வரும். அடுத்து வந்து மிஸ்டர் ராஜேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டிருக்காரு. என்னிடம் 9 லட்சம் இருக்குது, நிஃப்டி 50 ஸ்டாக்ஸில் 5 ஸ்டாக்கில் மட்டும் மந்த்லி எஸ்ஐபி மாதிரி 6 மாதம் வாங்கினால் ஷார்ட் டேர்மாக 1 இயருக்குள்ளே 30% எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சார், இதில் நீங்கள் ரெண்டு விஷயத்தை கலக்கிறீங்க. நிஃப்டி 50 வந்து இண்டெக்ஸில் உள்ள விஷயம். இதில் டாப் 5 ஸ்டாக்ஸை நீங்கள் எடுத்து 30% லாபம் அப்படிங்கிறது பயங்கர ரிஸ்க்கான ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷப்பரிச்சையெல்லாம் தயவு பண்ணி பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணுறது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, நீங்கள் பண்ணுறது ஷார்ட் டேர்ம் ட்ரேடு. இது எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும். அதனால் ஷார்ட் டேர்ம் ட்ரேடு பண்ணுறது அவ்வளவு அட்வைசபிள் கிடையாது. அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அதில் உள்ள ஸ்டாக்ஸில் போடுறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நான் இதுக்கு ஷார்ட் டேர்முக்கு 1 இயருக்கு 30% கண்டிப்பாக அட்வைஸ் பண்ண மாட்டேன். அடுத்து மிஸ்டர் ஹரி, அல்டிமேட் ஹரி அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. Sir, I have decided to invest in ELSS SIP monthly 3000, decided to increase my investment by 10%. ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, 3000 இன்வெஸ்ட்மெண்ட்டை ரெண்டு டிஃப்ரெண்ட் ஃபண்டில் போடலாமா 15 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழ்த்துக்கள் ஹரி சார். 15 வருஷம் ஹாரிசானுக்கு பிபிஎஃப்க்கு பதிலாக மியூச்சுவல் ஃபண்ட் ELSS நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இந்த 3000 இப்பொழுதைக்கு நீங்கள் ரெண்டாக பிரிக்கணும்னு அவசியம் கிடையாது. 3000 நீங்கள் வந்து ஒரே சிங்கிள் ஃபண்டாக நீங்கள் போட்டுக்கலாம். அந்த 10% இன்க்ரிமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா, அது ஒரு 5000 ரூபா வந்ததுக்கு அப்புறமா வேணும்னா நீங்கள் ரெண்டு ஃபண்டில் போடுங்க.
ஒரே எஸ்ஐபியில் தான் ஸ்டிக் ஆன் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. இஎல்எஸ்எஸ்ஸை பொறுத்தளவு ஏன்னா அது சைக்கிளிக்காக பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்று மாறிட்டு இருக்குது. அதனால் ஒரு முதல் 3 வருஷம் ஒரு ஃபண்டு ட்ரை பண்ணுங்கள். அடுத்த 3 வருஷம் அதே ஃபண்டு நல்லா பண்ணிச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா அடுத்த ஃபண்டுக்கு நம்ம ஈஸியாக அந்த டாப்அப் பண்ணுறதை நம்ம ஸ்விட்ச் ஓவர் பண்ணிக்கலாம். இப்பொழுதைக்கு அதை 3000 பிரிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 5000 வந்துச்சுன்னா 2500 2500 பிரிக்கலாம். அதுக்கப்புறமா அது கூடும்போது இன்னொரு அடிஷ்னல் ஃபண்டை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது மிஸ்டர் ஜெமினி கேட்டிருக்காரு, மியூச்சுவல் ஃபண்டில் நாம் பணம் போடுகிறோம், அதை திரும்ப எடுக்கும் பொழுது அதிலிருந்து டேக்ஸு கழிக்கப்படுகிறது. அது அந்த டேக்ஸ் மட்டும் கொடுத்தால் போதுமா, இல்லை நாம் வேறு தனியாக டேக்ஸ் கட்ட வேண்டாமா அப்படின்னு சொல்லி நல்ல கேள்வி மிஸ்டர் ஜெமினி. இதை டேக்ஸை பொறுத்தளவு, ஈக்விட்டி டேக்ஸேஷனை பொறுத்தளவு ரெண்டே ரெண்டு டேக்ஸ் தான் இருக்குது. ஒன்று short term capital gain tax, இன்னொன்று long term capital gain tax. Short term capital gain டேக்ஸ்னால் ஒரு வருஷத்துக்குள்ளே லாபம் அடைஞ்சிங்கன்னா கட்டுறது. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸுங்கிறது ஒரு வருடத்திற்கு மேற்பட்ட பீரியடுக்கு நீங்கள் கட்டுறது 12.5%. உதாரணத்துக்கு இப்போ நம்ம மொதல் சொன்ன எக்ஸாம்பிளையே நம்ம எடுத்துக்குவோம். 5000 ரூபாய் எஸ்ஐபியை நீங்கள் ஒரு 20 வருஷம் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் மொத்தம் 12 லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. இதில் வந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி 76 லேக்ஸ் கிட்ட கிடைக்கும். ஒரு 15% இதில் உங்களோட பிரின்சிபலை நம்ம கழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதாவது 12 லட்ச ரூபா கேபிட்டலில் நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நிகர லாபம் 64 லட்ச ரூபா. இந்த 64 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து 12.5% இப்போ உள்ள டாக்ஸேஷன் நான் சொல்கிறேன், 12.5% நம்ம கழித்தோம் அப்படின்னா 64ல் 12.5ன்னு 8 லட்சம் வரும். இந்த 8 லட்சத்தை கழிச்சோன்னே பாக்கி 56 லட்சம் ப்ளஸ் நம்மளோட கேபிட்டல் ஒரு 12 லட்சம், 56 66 68 லட்சம் ரூபா வந்து நமக்கு நிகரமாக கையில் நிற்கும். இந்த டேக்ஸ் ஒரு லாங்கர் பீரியடில் சொற்பமாக தான் தெரியும். இதே விஷயத்தை நீங்கள் ஒரு இதில் ஆர்டியில் போட்டுட்டு வரோம், அதில் 8% கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே 76 லட்சம் கிடைச்ச இடத்துல அங்கே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மொத்தமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 29.65 லேக்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் ரூபா கிடைக்கும். இந்த 30 லட்சம் ரூபாய்க்கு உங்களோட லாபத்துக்கு 10, 20 இல்லைன்னா 30 உங்களோட வருமானத்துக்கு அது சேர்க்கப்படும். அந்த வருஷத்தோட வருமானம் உங்களுக்கு 30%க்கு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த லாபம் வந்து இந்த 18 லட்சம் ரூபா லாபம் வந்து அந்த 30% ஸ்லாபில் நீங்கள் ஏற்கனவே இருக்கீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா 10 + 18 28 ஆகி 28க்கு நீங்கள் 30% கட்டணும். இல்லைன்னா 23க்கு நீங்கள் வந்து 20% கட்டணும். அதனால் எஃப்டியில் போடக்கூடியதுக்கு உங்களுக்கு இன்கமில் அது ஆட் ஆகி டேக்ஸில் நீங்கள் கட்டுவீங்க, இன்கம் டேக்ஸாக கட்டுவீங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவு நீங்கள் கேபிட்டல் என்ன கெயின் பண்ணியிருக்கோமோ அதில் மட்டும்தான் கட்டுவீங்க. இது ஷார்ட் டேர்ம் இல்லைன்னா லாங் டேர்மில் இருக்குது. ஸோ மீண்டும் இன்னும் சில கேள்விகளோடு அடுத்த முறை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஏன் நீங்க வந்து இதுக்கு பதிலா நீங்க அதுக்கு போன்னு சொல்றீங்கங்கிறதே எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிஸ்க் நிறைய இருக்கு. அண்ட் மோர் ஓவர் ஏதாச்சும் ரிஸ்கே இல்லாம நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
என்ன ரிஸ்க்குன்னே தெரியாமல் இருக்கீங்க இல்லையா, அதுதான் பெரிய ரிஸ்க். நீங்கள் 1 லட்ச ரூபாய் பாலிசி போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா பாலிசி போட்டாச்சு. ஏதோ ஒரு ரீசன்னால உங்களுக்கு ஜாப் போச்சு. போன வருஷம் 1 லட்சம் போட்டாச்சு, இந்த வருஷம் போட முடியாது அப்படின்னா அந்த 1 லட்சத்தை மறந்துடணும். You will not get any money, ஒரு பைசா வராது. மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 20 இயர்ஸில் 1 கோடி ஆகும் அப்படின்னா அதோட இன்ஃப்ளேஷன் என்ன, அதோடைய வேல்யூ என்னம்மா, அவ்வளோ பெரிய அமௌண்ட் சொன்னோன்னா இதை கேட்பான். அதே சமயத்தில் இன்சூரன்ஸில் அதில் பாதி பைசா கூட வராது, ஆர் அதிக மணி அப்படிமா. ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னதுன்னா நமக்கு புரிதல் ஜீரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேரண்டிங்கிற ஒரு ஒன்றே உலகத்திலே கிடையாது. முதல்ல don't look for the guarantee. Program முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது கேரண்டி இருக்கா? There is no guarantee, கரெக்டா? ஸோ பட் என்னன்னா we are hoping that we will go home அப்படிங்கிறது வந்து that's a probability and practicality. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டின்னு சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணத்தை போட்டிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் அதனால தான் என்ன சொல்கிறோன்னா லாங் டேர்மில் வந்து ஒரு 15% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது 1979-80 யாரும் உங்கள் பணத்தை எடுத்துட்டு ஓட முடியவே முடியாது. இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே கிடையாது. அதனால தான் சொன்னேன் இல்லையா, அந்த செபிங்கிற அந்த கட்டமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள், அது நடக்கவே நடக்காது. இதை பார்க்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அது மாதிரி கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து என்னோட ஏர்னிங் வந்து லெட்டஸே 50,000 க்ரோர் அப்படின்னதுன்னா இன்னும் 5 வருஷத்தில் அது 1 லட்சம் கோடி ஆகும். எனக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸுக்கு தேவைப்படுது, அல்லது ஒரு கல்யாணம் தேவைப்படுது, ஏதோ ஒன்று தேவைப்படுது. That particular thing is going to happen அந்த specified date, I cannot wait அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னதுன்னா you can keep the money in fixed deposit. யங்ஸ்டர்ஸுக்கு வந்து fixed deposit is no to fixed deposit. Fixed deposit பக்கமே போகாதீங்க.
என்னோட பேர் கார்த்திகேயன். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டேன். ET தமிழுக்கு ரொம்ப thanks.
Chandramohan, நான் ஒன் ஆஃப் the subscriber. நிறைய கொஷின்ஸ் நாங்கள்லாம் கேட்டிருந்தோம், எல்லாத்துக்கும் சிறப்பான பதில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது.
நான் ரேவதி. 2 queries வந்து நான் இங்கே அட்ரஸ் பண்ணேன். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கு thanks to ET Tamil.
என்னோட நேம் கோபால். எல்லாத்துக்கான எனக்கு பதில் கிடச்சிச்சு. So thank you ET Tamil.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் சேமிப்பு, முதலீடு, பொருளாதாரம், நிதி மேலாண்மை குறித்த பல்வேறு சந்தேகங்களை ET Tamil subscribers நிதி ஆலோசகர் பத்மநாபனுடன் கலந்துரையாடி இருக்கின்றனர். So don't miss.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும்.
அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.